அனைவருக்கும் வணக்கம். MGR பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 20வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் மக்கள் திலகம் MGR அவர்களை பற்றி பல விஷயங்களை நம்ம கடந்த 19 பகுதிகளாக பார்த்துட்டு வரோம். MGR with direct பண்ண டைரக்டர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் MGRோட பாடல் காட்சியில் நடந்த சுவையான விஷயங்கள், அவரோட படத்தோட ஷூட்டிங் போது நடந்த விஷயங்கள், இது போல் பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த 20வது பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டு டைரக்டர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு டைரக்டர்களுமே மக்கள் திலகம் MGR அவர்களை வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க. ஆனால் அவங்க டைரக்ட் பண்ண அந்த முதல் படம், MGRோடு சேர்ந்து பண்ண முதல் படத்துலேயே மக்கள் திலகம் MGRக்கும் இவங்களுக்கும் பிரச்சனைகள் வந்திருக்கு. அதெல்லாம் மீறி தான் இவங்க வந்து நீண்ட நாட்களாக மக்கள் திலகம் MGRோடு நண்பர்களாகவும் அவரோட நிழல் போலவும் இருந்திருக்காங்க. அந்த முதல் படத்தில் என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். டைரக்டர் பா நீலகண்டன். இவர் மக்கள் திலகம் MGR அவர்களை வைத்து 17 படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. MGR வச்சு அதிகமான படங்களை டைரக்ட் பண்ண டைரக்டர் பா நீலகண்டன் தான். ஆனால் முதல் படத்திலேயே இவர் MGRகிட்ட கோவிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அது உண்மைதான். இவர் வந்து மக்கள் திலகம் MGR அவர்களை வைத்து டைரக்ட் பண்ண முதல் படம் வந்து 1957 வெளியான சக்கரவர்த்தி திருமகள். இந்த படத்துல வந்து ஒரு பாடல் காட்சி, ஆடவாங்க அண்ணாத்தே அப்படிங்கிற ஒரு பாடல் காட்சி.
ஆடவாங்க அண்ணாத்தே, அஞ்சாதீங்க அண்ணாத்தே, அங்கே இங்கே பாக்கிறது என்னாத்தே.
ஆடவாங்க அண்ணாத்தே பாட்டுக்காக பிரம்மாண்டமான செட்டிங்கை போட்டிருக்காங்க. EV சரோஜாவும் ஜி சகுந்தலாவும் MGR கூட சேர்ந்து ஆட போறாங்க. இதுதான் காட்சி.
ஆடவாங்க அண்ணாத்தே, அஞ்சாதீங்க அண்ணாத்தே, அங்கே இங்கே பாக்கிறது என்னாத்தே.
எல்லாரும் ரெடியா இருக்காங்க. மக்கள் திலகம் MGR வராரு. வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த செட்டிங்கை அப்படியே சுத்தி பார்க்குறாரு. பார்த்துட்டு கேமரா ஆங்கிள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இப்படி கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா பாணியில் அண்ணனுக்கு கோவம் வந்துடுது. கேமரா ஆங்கிள் பார்க்குறதெல்லாம் வந்து ஒரு டைரக்டரோட வேலை, எங்கே நின்று நடின்னு சொல்கிறோமோ அங்கே நின்று நடிக்கணும் தான் இவரோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அசிஸ்டண்ட்டை மெதுவாக சொல்கிறாரு. மக்கள் திலகம் MGR அப்படியே அந்த இதை சுற்றி பார்க்குறாரு. ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. நின்றுட்டு மேலெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, செட்டிங் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தயாரிப்பாளர் போட்டிருக்காரு, இது வந்து ஸ்க்ரீனில் அப்படியே வரணும் அப்படின்னா கேமராவை இன்னும் கொஞ்சம் ஹைட்டில் தூக்கணும், ஹைட்டில் தூக்கி செட் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியே போயிடுறாரு. MGR இப்படி சொல்லிட்டு வெளியே போனோடனே பாணிலகண்டனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அவர் என்ன சொல்றாரு, இந்த கேமரா ஆங்கிள் பார்க்குறதெல்லாம் ஒரு டைரக்டரோட வேலை, நம்ம சொல்கிற இடத்துல நின்று டான்ஸ் ஆடிட்டு போக வேண்டியதுதான் ஒரு வேலை, அதனால் இதெல்லாம் இன்னும் மாற்றணும் அப்படின்னா குறைஞ்சது 3 மணி நேரம் ஆகும், நீங்கள் போய் அவர்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அசிஸ்டன்ட் லக்ஷ்மணனை அனுப்புகிறாரு.
மா லக்ஷ்மணன் எம்ஜிஆரை போய் பார்க்குறாரு. தயங்கி தயங்கி சொல்கிறாரு, அண்ணா இந்த ஆங்கிளே கரெக்டாக இருக்குமா, உங்களை நடிக்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே எம்ஜிஆர் சொல்கிறாரு, ப்ரொடியூசர் ரொம்ப செலவு பண்ணியிருக்காரு, இதை அந்த ஆங்கிள் மாற்றி வச்சாதான் அது கம்ப்ளீட்டாக ஸ்க்ரீனில் வரும். இந்த சீன் நல்லா இருந்தால் பாணி லண்டனுக்கு தானே பேர், எனக்கு ஏதாவது இது இருக்கா அதில், ஆனாலும் சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன், அவர் கேமரா ஆங்கிள் மாற்றிட்டு கூப்பிடட்டும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அசிஸ்டன்ட் டைரக்டர் மகாலட்சுமணன் இதை அப்படியே போய் பாநீலகண்ட சொல்கிறாரு. பாநீலகண்டனுக்கு உடனே சரியான கோவம் வந்துடுது. இந்த படத்துக்கு நான் டைரக்டரா எம்ஜிஆர் டைரக்டரா, நான் சொல்கிறத தான் அவர் கேட்கணும், இவர் படத்தெல்லாம் டைரக்ட் பண்ண முடியாது, ஏன்னா இப்போ நான் ஓகேன்னு சொன்னால் இதே மாதிரி பல விஷயத்தில் அவர் தலையிடுவார், அதனால் நான் இந்த படத்தையே டைரக்ட் பண்ணலன்ட்டு கோவிச்சுட்டு வெளியே போயிடுறாரு. அவரோட நல்ல நேரமோ என்னமோ தெரில, அவரோட கார் டிரைவர் காரை வச்சுட்டு அவர் எங்கேயோ போயிடுறாரு. இவர் வந்து டிரைவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது மகாலட்சுமணன் வர்றாரு, அவரும் ப்ரொடியூசருமா வராங்க. வந்தோடனே மகாலட்சுமணன் சொல்கிறாரு, சார் எம்ஜிஆர் சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குங்க, பேசாமல் நீங்கள் அதை எடுத்துருங்க, ஏன்னா நீங்கள் இப்போ இந்த படத்தை ஷூட் பண்ணாமல் போனீங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து எந்த நஷ்டமும் இல்லை, அவர் அடுத்த படத்தில் நடிக்க போயிடுவார், ஆனால் உங்கள் பேர் வந்து கெட்டுரும், இவர் கோவக்காரரு, முதல் நாளே கோச்சிட்டாரு அப்படின்னு இண்டஸ்ட்ரி போல பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த படத்தை டைரக்ட் பண்ணும், நான் பிரம்மாண்டமாக செட்டிங்லாம் போட்டு நிறைய செலவு பண்ணியிருக்கேன், ஸோ நீங்கள் பண்ணுங்கள், எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது. சரின்ட்டு அங்கேருந்து ப்ரொடியூசர் சொல்கிறாரு, மகாலட்சுமணனும் கேட்குறாருன்ட்டு திரும்ப செட்டுக்குள்ளே வராரு. எம்ஜிஆர் சொல்கிற மாதிரி கேமரா ஆங்கிள் வைக்கிறாங்க, லைட்டிங் எல்லாமே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரோ அதை வைக்கிறாங்க. அந்த சீனை கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லாமல் டைரக்ட் பண்ணுறாரு.
தாளத்தோட ஆடும் போது தகிடு தத்தம் ஆகாது.
ஆனால் பாநீலகண்டன் தேட்டரில் போய் படத்தை பார்க்குறாரு. அப்படி படத்தை பார்க்கும்போது தான் எம்ஜிஆர் அந்த கேமரா ஆங்கிளை மாற்ற சொன்னதோட அந்த அர்த்தமே அவருக்கு வந்து புரியுது.
போற அம்மாளு அசந்து நிக்கிற அம்மாளு ஐயா கிட்டே செல்லாதம்மா குல்மாலு.
அந்த பாடல் காட்சியை ஸ்க்ரீனில் பார்த்த பிறகுதான் பாநீலகண்டன் வந்து எவ்வளோ அருமையான ஒரு ஆங்கிள் சொல்லியிருக்காரு எம்ஜிஆர், அவர் சொன்ன மாதிரி எடுத்ததுனால தான் இந்த சீன் வந்து இவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு, மக்கள்கிட்ட இந்த பாடல் காட்சிக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு, எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய டெக்னீஷியன் அப்படின்ட்டு எம்ஜிஆரோட அருமையை அப்போ தான் பாநீலகண்டன் உணர்றாரு. உணர்ந்து அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கார். எந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்கார் அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை வைத்து 17 படங்களை டைரக்ட் பண்ணுற அளவுக்கு பாநீலகண்டன் எம்ஜிஆருக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாரு.
ஆட்டம் போற அம்மாளு அசந்து நிக்கிற அம்மாளு ஐயா கிட்டே செல்லாதம்மா குல்மாலு.
அடுத்தது நம்ம பார்க்க போகிற டைரக்டர் கே சங்கர். கே சங்கருக்கும் எம்ஜிஆருக்கும் பிரச்சனையா அப்படின்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் முதல் படத்திலேயே நடந்திருக்கு. மக்கள் திலகம் MGR அவர்களை வைத்து கே சங்கர் 8 படங்கள் எடுத்திருக்காரு. அதில் முதல் படம் வந்து பணத்தோட்டம். இந்த படத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறைய.
ப்ரொடியூசர் GN Velumani மக்கள் திலகம் MGR வச்சு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்து பேசுகிறாரு. அப்போது மக்கள் திலகம் MGR சொல்கிறாரு, நீங்கள் டைரக்டர் கே சங்கரை போய் பார்த்து பேசுங்க, அவரை கூட்டிகிட்டு வாங்க, அவர் நம்ம படத்தை டைரக்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. GN Velumani K சங்கரை போய் பார்த்து பேசுகிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா PS வீரப்பாவோட ஆலயமணி படத்தை வந்து கே சங்கர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆலயமணி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம். அந்த படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. GN Velumani வந்து MGR பார்க்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு ஒன்றா இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு MGR எல்லாம் பார்க்க வேணாம், இப்போ நான் இந்த படத்தை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பல நாட்கள் GN Velumani வந்து கே சங்கர் போய் பார்த்து பேசுகிறாரு. அவர் வந்து இஷ்டமே இல்லாமல் தான் மக்கள் திலகம் MGR வந்து பார்க்குறாரு. MGR பார்க்கறதுக்கு ராமாவரம் வந்த உடனே முதல்ல GN வேலுமணியையும் கே சங்கரையும் MGR சாப்பிட வைக்கிறார். சாப்பிட்டு முடித்த பிறகு 3 பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. பொதுவான விஷயங்கள்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு விஷயத்துக்கு போகிறாரு. அப்போ MGR சொல்கிறாரு, GN Velumani வந்து என்னை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, பணத்தோட்டம்ங்கிற படம், அந்த படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறாரு. உடனே கே சங்கர் என்ன சொல்கிறாரு, நான் இப்போ வந்து PSV பிக்சர்ஸ்க்காக ஆலைமணிங்கிற ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கேன், அதில் பிஸியாக இருக்கேன், இதை தவிர இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் எனக்கு இருக்குது, ஸோ இதெல்லாம் முடிஞ்சாதான் என்னால் எடுக்க முடியும், அதுக்கு சில மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறாரு. இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. எல்லாத்தையுமே MGR பொறுமையாக கேட்டுட்ருக்காரு. கேட்டுட்டு 2 பேரையுமே வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புகிறாரு. அனுப்பும்போது மக்கள் திலகம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே, நீங்கள் வந்து காலையில் பூரா ஷூட்டிங் எடுத்துக்கோங்க, ஆலயமணி ஷூட்டிங் ஃபுல்லாக காலையில் எடுங்க, ஆனால் அந்த ஈவினிங் டைம் இருக்குது பாருங்கள், அந்த ஈவினிங்கில் நம்ம பணத்தோட்டம் படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. கே சங்கருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவரும் என்னெல்லாமோ சொல்லி பார்க்குறாரு. இந்த பணத்தோட்டம் படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி MGR முடிச்சிடுறாரு. கே சங்கரால் மறுப்பே சொல்ல முடியல. வெறுப்பாக தான், வேண்டா வெறுப்பாக இந்த படத்தை ஒத்துக்கிறாரு.
நாளே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
கே சங்கர் காலையில் ஆலயமணி ஷூட்டிங்கை முடிக்கிறாரு. பணத்தோட்டம் முதல் நாள் ஷூட்டிங் ஒரு சீனை வந்து ஷூட் பண்ணுறாரு. மக்கள் திலகம் MGR நடிக்கிறாரு. நடித்து முடித்த உடனே கே சங்கர் வந்து ஒன் மோர் அப்படிங்கிறாரு. MGR திரும்பவும் அந்த காட்சியை நடிக்கிறாரு.
திரும்பவும் கே சங்கர் வந்து ஒன் மோர் அப்படிங்கிறாரு. இது போல் 5 டேக் எடுக்கிறாரு. 5 டேக் எடுத்தோடனே எம்ஜிஆருக்கு ஒரு விஷயம் புரியுது. அவர் கே சங்கரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, நீங்கள் காலையில் வந்து தம்பி கணேசனை வச்சு ஆலயமணி எடுத்துட்டு இருக்கீங்க, அவரோட பாணிங்கிறது வேற, என்னோட பாணிங்கிறது வேற. அவரோட பாணியை நீங்கள் எங்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, அதே போல் என்னோட பாணியை அவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்ப குழம்பிடுவீங்க. அவர் வேற ரூட்டு, நான் வேற ரூட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் கே சங்கருக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஸோ எம்ஜிஆர் வச்சு எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா அப்போ தான் அவர் கிடைக்குது. படத்தை எடுத்து முடிக்கிறாரு. பணத்தோட்டம் மாபெரும் வெற்றி அடையுது. மாபெரும் வெற்றி அடைஞ்ச பிறகு ஒரு நாள் வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கே சங்கர்கிட்ட சொல்கிறாரு, என்னை வச்சு படம் எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, என்னோட படத்தை டைரக்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, அந்த படம் எவ்வளோ வெற்றி அடைஞ்சிருக்கு பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு. அப்புறம் தான் சங்கர் வந்து அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஃபீல் பண்ணிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வச்சு 8 வெற்றி படங்களை கொடுக்குறாரு. அவர் வந்து எந்த அளவுக்கு மக்கள் திலகத்தோட நெருக்கமானார் அப்படின்னா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கே சம்மந்தி ஆகிற அளவுக்கு கே சங்கர் நெருக்கமானவரானார். இது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் பற்றி இன்னும் அரிய தகவல்கள் நிறைய இருக்கு. அதை வரும் பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.